அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்து பக்கத்தில் இருக்கிற தாராபுரம் மெயின் ரோட்ல 14 கிலோமீட்டர் இருக்கிற ஊதியூர் பொன்மா ஊதி மலைங்கிற ஒரு மலைக்கு வந்திருக்கிறோம். இந்த மலையோட சித்தர் கோயில் கொங்கண்ண சித்தருங்கிற கோயில். இந்த கோயிலில் பகல் நேரத்தில் தான் அதிகமாக வந்திருக்கோம். இப்போ முதல் முறையாக நைட்டில் வந்திருக்கோம். பௌர்ணமிங்கிறதுனால மேலே வந்து சிறப்பு பூஜை இருக்குது, அன்னாபிஷேகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஏதோ ஒரு மூலிகை ரசம் ஒன்று காய்ச்சி வர்ற பக்தர்களுக்காக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது போக இந்த புற்றுநோய், இந்த கிட்னி ஃபெயிலரு, இந்த மாதிரி இருக்கிற வியாதிகளுக்கெல்லாம் அங்கே ஒரு பாறை இருக்குது. அதில் படுத்து தூக்கி எந்திரிச்சு காலையில் முழிச்சோம்னாக்கா அந்த தீர்த்தத்தை குடிச்சா, அந்த கஷாயத்தை குடிச்சா எல்லாம் நல்லாயிருன்னு சொல்லியிருக்காங்க. இது நைட்டு பயணம், அடர்ந்த காட்டு பகுதி தான். இதுக்குள்ளே தான் இன்றைக்கி போக போகிறோம். மேலே பூஜை நடந்துக்கிட்டு இருக்காமா, அதில் போகிறோம். வாங்க பார்ப்போம். ரொம்ப கரெக்டான பாதை தான், ஒத்தையடி பாதையாக தான் இருக்குது. மலைப்பகுதி, இதில் தான் நடந்து போகணும். வாங்க. இருட்டு, இந்த இருட்டுக்குள்ளே தான், அதுவும் பூரா ஒத்தையடி பாதை, பாறை கல்லுகளாக இருக்குது. இதுக்குள்ளே தான் ஒத்தையடி பாதை தான் நடந்து போய் ஆகணும். சுத்தமாக தடம் கிடையாது, பூரா கரடு முரடு இந்த மாதிரி பாறையாக தான் இருக்குது. இந்த பாறையில தான் ஏறணும், போகணும், இதில் தான் இருக்கணும். சரிவா, ஏதோ குழந்தையெல்லாம் வர்றாங்க. அண்ணா, என்ன எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்களா? இது ரெகுலராக வந்துருக்கீங்களா?
இப்போ ஒரு 6 மாசமா வந்துருக்கேன்.
ஓ, அது பௌர்ணமிக்கு வருவீங்க.
ஆமாங்க.
இது காட்டு வழி, குழந்தையெல்லாம் கூட்டு வரீங்க, சிரமம் இல்லை?
சரி, ரொம்ப நீங்களும் வரீங்களேங்க.
சரி, வந்துட்டா இப்போ நைட்டு இருந்து காலையில் போயிடுவீங்களா?
ஆமாங்க.
அப்படிதான் வருவீங்களா?
ஆமாங்க.
மலை ஏறுறதுல நம்ம ஆட்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வர்றாங்க. மலையில பூரா ஏறிட்டோம். ஏறி அடிச்சு பிடிச்சி அந்த கொங்கண சித்தருடைய கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். உள்ள வந்தாச்சு. உள்ள வந்தோடனே கூட்டங்கள் இருக்கு. அன்னதானம் சாப்பிட்டுக்கிறாங்க. சாமி அபிஷேகத்துக்காக கூட்டம் நின்றுட்டு இருக்கிறாங்க. அன்னாபிஷேகத்துக்காக கூட்டங்கள் இப்போ இங்கே வரிசை போட்டு காத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த அபிஷேகத்தை பார்த்துருவோம். வாங்க. நம்ம கரெக்டாக வந்துட்டோம். அன்னாபிஷேகம் இன்னும் நடக்கலை. பௌர்ணமிக்கு இன்னும் 10 நிமிஷம் டைம் இருக்கு. இனிமேல் தான் எடுக்க போகிறோம். பூசாரி இப்போ தான் கோயிலை சுற்றி வந்துருக்காங்க. அதை தான் நம்ம உள்ளே போயிட்டு இருக்கோம்.
இல்லாத வாழ்வை கொடுத்து எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியடைகிற மாதிரி அருள்வாயப்பா. மகா கணாதிபதியே அண்டவா கடவுளே கொங்கணா.
நல்லா வந்து இதான அபிஷேகம். இப்ப அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்னாபிஷேகம் இனிமேல் இருக்கும். ஃபர்ஸ்ட் அலங்கார அபிஷேகம் பண்றாங்க. அந்த அலங்காரத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த கோயில்ல கொங்கணர் இங்க வந்து 800 வருஷம் தவம் இருக்கிறதுக்கு முன்னாடி கொங்கணர் வந்து உள்ள சிவனும் சக்தி இருக்கு, இங்க விநாயகர் இருக்காரு.
நீங்க நல்லா இப்படி வந்துடலாம். கொங்கண சித்தருடைய வரலாறை சொல்லிட்டு இருக்காரு பூசாரி, சிவா பூசாரி.
அவருக்கு அவரு கையால அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணிட்டு தான் அவரு தியானத்துல உட்கார்ந்து தவ வலிமை பெற்றது.
அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு.
அதனால ஒரு ஒரு பௌர்ணமி அன்னைக்கும் வலம்புரி சங்கால அவரு கைய அவர்கிட்ட வச்சு எடுத்து அவரு கையால அபிஷேகம் விநாயகருக்கு நடக்குது.
சித்தருக்கு அபிஷேகம் தொடங்கிட்டாங்க. சித்தருக்கு அன்ன அபிஷேகம் நடைபெறுது. பிரம்மாண்டமான இந்த ஐப்பசி பௌர்ணமியில அன்ன அபிஷேகம் நடைபெறுகிறது. கொங்கண சித்தர் கோயில்ல அன்ன அபிஷேகத்துக்கு பக்தர்கள் திரளாக கூடியிருந்து அன்ன அபிஷேகத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க.
பிரகாரமா எங்களுக்கு அறிவுறுத்தின் பிரகாரமா 148 மூலிகையிலிருந்து அது இல்லாம 200 மூலிகைகள் வரைக்கும் போட்டு மூலிகை கஷாயம்னு தயாரிக்கிறோம். இந்த மூலிகை கஷாயம் வந்து இந்தியாவில் வேற எந்த கோயிலும் இல்லை, இங்கதான் கிடைக்கும். சர்வ ரோக நிவாரணி, எல்லா வகையான வியாதியும் கட்டுப்படுத்தும், எல்லா வகையான வலிகளையும்
இங்க பக்தர்களுக்கு இந்த பௌர்ணமியில இப்ப பசியோட வந்தவங்க இங்க கடையெல்லாம் ஒன்றும் இல்லை. கோயில்ல இருந்த சக்கரை பொங்கல் சாப்பாடு எல்லாம் சிறப்பான அன்னதானமும் போட்டுட்டு இருக்காங்க. பக்தர்கள் பூரா லைன்ல நின்று வாங்கிட்டே இருக்காங்க. இந்த பாறை தான் சந்திரகாந்த் பாறையாம். இந்த பாறையில படுத்து தூங்கி எந்திரிச்சோம்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லா நோய்களும் குணமாகும். பித்து பிடிச்சவங்களுக்கு தெரியும், பைத்தியம் பிடிச்சவங்களுக்கு தெரியுங்கிறதெல்லாம் ஒரு ஐதீகமாக வச்சிருக்காங்க. இங்க படுத்திருக்காங்க, அவங்களே கேட்போம். ஐயா, எதுக்காக இந்த பாறையில வந்து படுத்திருக்கிறீங்க?
இதில் சில கதிர்வீச்சுகள் இருக்கிறதுனால இந்த இடம் ஒரு வித்தியாசமாக தெரியும்.
இல்லை, என்ன காரணத்துக்காக வந்து படுத்திருக்கீங்க?
இந்த சந்திரகாந்த பாதை வந்து கதிர்வீச்சுகள் எல்லாம் இது வர்றதுனால
சரி, இந்த கதிர் வச்சிருக்கனால என்ன ஆகும்?
உடலில் இருக்கிற நோய்கள், மனம் நிம்மதி இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், குணமாக இருக்குது.
குணமாகும். அதுக்காக எங்க கோயிலுக்கு எதுக்காக இந்த பாறையில வந்து படுத்திருக்கீங்க?
எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்திருக்கேன்.
உடம்பு சரியில்லை.
ஆமாம்.
இதுதான் முதல் முறையா வர்றீங்களா? என்ன யார் சொல்லி வந்தீங்க? என்ன தெரிஞ்சு வந்தீங்க?
எங்கள் வீட்டுக்காரர் நிறையா 2-3 டைம் வந்திருக்காங்க. வந்து இங்கே மூலிகை கொடுத்துருக்காங்க, குடித்தா நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த பாறையில் படுத்தா எந்த உடம்பும் குணமாகும்.
அந்த உடம்பு வியாதி குணமாகும்னு சொன்னாங்க, அதனால படுத்திருக்கீங்க.
அது போல்.
சரி ஐயா, இது எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? எல்லாரும் பாறையில படுத்திருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, என்ன?
இது இந்த சந்திரகாந்த பாறைன்னு கேள்விப்பட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். இது ரெண்டாவது டைமாக வரோங்க. இங்கே இருந்து இது பண்ணால் நம்மளோட அந்த பவர், நம்மளோட உடம்புல தீய சக்திகள் போகிறதுக்கும் இதுக்கும் நல்லா இதுவாக இருக்குதுங்க. இங்கே வந்து அந்த மூலிகை ரசம்லாம் சாப்பிட்டோன்னா உடம்பே ஃப்ரீயாக இருக்கும். ஏறி இறங்குறேன். எங்கெல்லாம் காலே கொஞ்சம் அடிபட்டது, என்னாலே ஈஸியாக ஏறி இறங்கியிருக்கேன். இங்கே வந்தவுடனே அது ஒரு மன திருப்தியும் இருக்குது, நல்லா இருக்குது.
இந்த பாறையில படுத்தா அந்த ஒரு வைப்ரேஷன் தெரியுது, அதுக்காக
கண்டிப்பாக தெரியுதுங்க. இறங்கும் போது அந்த ஒரு எஃபைனுக்கு எதுவாக தெரியுது, பெயின் கீன் இல்லாமல் இதாக இருக்குது.
அதனால இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? இங்க வேற பாறையில வந்து படுத்திருக்கீங்க, என்ன விஷயம்?
மன அமைதிக்காகவும் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காகவும் தான், வேறு எதுவும் இல்லை. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் இங்கே வந்து.
சிவனுக்கு படைப்பாங்க. அந்த சிவனுக்கு படைக்கிறதுனாலதான் இந்த அன்னாபிஷேகமும் உருவானது. அதாவது நம்ம விளைந்த நெல்மணியை கடவுளுக்கு படைக்கிறது தான் வந்து அன்னாபிஷேக விழா. அது வருஷம் ஒரு தடவை ஐப்பசி மாசம் அறுவடை முடிஞ்சு நெற்கதிரை அடிச்சதுக்கு அப்புறம் இந்த விழா நடக்கும். அதனாலதான் எல்லா சிவன் கோயில்கள்லையும் அன்னாபிஷேக விழா மிக பிரசித்தி பெற்று நடக்கிறது.
இது ஊதியூர் பொன்னூதி மாமலை ஸ்ரீ கொங்கண சித்தர் கோயில். கோயிலுடைய தலைமை பூசாரி, இந்த கோயிலுடைய 14வது தலைமுறையை சேர்ந்தவன், மூலிகை வைத்தியத்தை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இங்க மூலிகை வைத்தியம் பார்க்குறோம், மூலிகை கஷாயம் தர்றோம். இந்த கோயிலுக்கு வர்ற அனைவருடைய குடும்பமும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல கொங்கணரை வேண்டிக்கிறோம். இங்க வர்றவங்க ஒரு ஒருத்தரும் எதோ ஊர்ல இருந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து எங்கனால முடிஞ்ச அளவு இந்த மலைக்குள்ள அன்னதானத்திலிருந்து பிரசாதத்திலிருந்து அவங்க இருக்கிற இடம் வரைக்கும் சிறப்பாக நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். இங்க வர்ற பக்தர்கள் வந்து வர்ற
கொங்கண சித்தரை வணங்கிய பிறகு குருக்கள் அவருங்க திருநீர் கொடுக்குறாங்க பக்தர்களுக்கெல்லாம். அன்னாபிஷேகம் முடிஞ்சு கொங்கண சித்தர் ராஜ அலங்காரத்தில் இருக்கிற இதுதான் அந்த கண்கொள்ளா காட்சி. அன்னாபிஷேகம் முடிஞ்சு அலங்கார காட்சி அளிக்கப்பட்டிருக்கு.